வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
மாநாட்டின் சிறப்பு அம்சங்கள் பற்றி ஒரு 5 நிமிடம் நம்முடைய மாநாட்டு குழுவின் ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நம்முடைய GK அவர்கள் ஒரு 5 நிமிடம் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்முடைய பாரம்பரியமிக்க பண்ருட்டி ரோட்டரி சங்கத்தினுடைய வாராந்திர கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைவர் ரோட்டரியன் பாலு அவர்களே, செயலாளர் திரு அருண்ராஜ் அவர்களே, பொருளாளர் சுதாமன் அவர்களே, நம்முடைய மண்டலத்தினுடைய உதவி ஆளுநர் அண்ணன் NT Ravisekar அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற முன்னாள் தலைவர்கள், செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் மரியாதைக்குரிய மதிப்புமிக்க நம்முடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்ற நம்முடைய மாவட்ட மாநாட்டிற்கு நம்முடைய மண்டலம் 24 இதுவரை 144 உறுப்பினர்களை பதிவு செய்திருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்டத்திலேயே மூன்றாவதாக பெரிய அதிக உறுப்பினர்களை தந்த ஒரு மண்டலம் நம்முடைய மண்டலம். அதிலும் குறிப்பாக 144 என்பது 4 சங்கத்தை சேர்ந்தது. அதில் நம்முடைய பண்ருட்டி ரோட்டரி சங்கம் மட்டும் 74 உறுப்பினர்கள் பதிவு செய்திருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த 74 உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் நம்முடைய மண்டலத்திலேயே அதிக உறுப்பினர்களை மாநாட்டிற்கு பதிவு செய்து அதற்காக அல்லும் பகலும் கடின உழைப்பை தந்து நம்முடைய மண்டலத்தில் பெருமை சேர்த்திருக்கின்ற அருமை நண்பர் ரோட்டரியின் உதவி ஆளுநர் NT Ravisekar அவர்களுக்கு நம் அனைவர் சார்பாகவும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
ஏடி
ரொம்ப சிரத்தை எடுத்துக்கிட்டார். இந்த மெம்பரை சேர்க்கறதுக்காக ரொம்ப ஒவ்வொருத்தரையும் வராதவர்களெல்லாம் போய் நீங்க வாங்க வாங்க,
இல்லை போய் வந்து காமராஜ் அவருக்கு சிறப்பு ஒரு இது பண்ணிடுவோம்.
அது ஒரு மாநாடு நடத்திடுவோம். அவருக்கு ஒரு சிறப்பு, அவருக்கு ஒரு பாராட்டு கூட்டம் நடத்தி கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், இது எப்படி நடந்துக்கிறான்னு
பார்த்தீங்களா எப்படி நான் எங்களை எப்படி வழி நடத்துறீங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு பாராட்டு கொடுக்குறோம்.
புள்ளி வைக்கிறாரு.
ஒரு புள்ளி வச்சிருக்கோம் அதில். இல்லை, ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப முயற்சி எடுத்துட்டாரு. எந்த மற்ற ஜோன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் சொல்ல வேண்டியதில்லை. இப்போ நமக்கு அருகில் உள்ள அடுத்த ஜோன்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து ஒரு இது வரைக்கும் ஒரு 50 பேர் தான் அந்த ஜோனுக்கே பதிவு பண்ணியிருக்காங்க. மொத்த ஜோனுக்கே ஒரு கிளப்பே 70 பேர் 80 பேர் இருக்காங்க. அதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 16 பேர் 17 பேர் தான் கான்ஃபரன்ஸ் வராங்க. அதுக்கு வந்து முழு காரணம் வந்து தலைவர்கள் நம்ம மட்டும் குறை சொல்ல முடியாது. உதவியாளர் வந்து எந்த அளவுக்கு நம்ம ஊக்கம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் தலைவர் வந்து பணியாற்றுவாங்க. தலைவர் எந்த அளவுக்கு செயல்படுறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் செயலாளர் இருப்பாங்க. இது வந்து ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து ஒரு குழுவாக இருந்தால் தான் நம்ம சிறப்பாக செயல்பட முடியும். இது தனிப்பட்ட ஒருத்தர் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு போய் நம்ம எல்லாரையும் கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நடக்கிற காரியம் இல்லை. அந்த கான்ஃபரன்ஸ் ப்ரொமோஷனுக்காக ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று போட்டிருந்தாங்க சீர்காழியில். நான் கூட போய் கலந்துட்டு இருந்தேன். அதுக்கு அதில் கூட நம்ம டிஜி சொல்லும்போது கூட குறிப்பாக தான் சொன்னார், எந்தெந்த மண்டலம் வந்து வீக்காக இருக்கோ அதுக்கெல்லாம் வந்து இந்த கான்ஃபரன்ஸ் கமிட்டி அவங்க வந்து உட்கார்ந்து பேசி அதிக பதிவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு டார்கெட் ஒரு 4000 5000 ரீச் பண்ணிடுவோம், 4000 எங்களுக்கு கம்பல்சரி வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் 3200 3200 வந்திருக்கு. 3200 போதும்ட்டார் டிஜி. சொன்னதே வந்து நம்ம கூட்டம் கூட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. நம்ம அவ்வளோ பேரை கூப்பிட்டு அது யாருக்குமே குறை இல்லாமல் அதை சிறப்பாக நடத்தணுங்கிறது தான் முக்கியம். அதனால வந்து 3200ங்கிறதே ஒரு அதிகபட்சமான எண்ணிக்கை தான் அது. அதையே நம்ம வந்து எந்த குறையும் இல்லாமல் நடந்தாலே பெரிய விஷயம். அது ஆளுநருக்கு ஒரு பெரிய சிறப்பு. அவர் 4 டார்கெட் வச்சாரு, நம்ம 3200 சொல்லிட்டாரு. 3000 தாண்டினாலே நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம்னா அது வந்து நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சில மண்டலங்கள்ல வந்து ஒரு அந்த ஜோனுக்கே மொத்தம் ஒரு 40 பேர் 50 பேர் பதிவு கொடுத்த சங்கங்கள்லாம் இருக்கு. அதில் குறிப்பாக ஒரு மண்டலத்தில் நமக்கு எந்த பக்கம் சரி அந்த பக்கம் சரி இருக்கிற மண்டலத்தில் எல்லாமே இந்த கான்ஃபரன்ஸ் கமிட்டி வந்திருந்தாங்க. கான்ஃபரன்ஸ் கமிட்டி வந்திருக்கும்போது கான்ஃபரன்ஸ் ஆலோசனை கமிட்டியுடைய தலைவராக வந்து நம்முடைய முன்னாள் மாவட்ட ஆளுநர் பிரயோடு இருக்கார். ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அந்த நாகப்பட்டினத்தில் இந்த டீம் வந்திருக்கு. அதாவது இந்த மாவட்டத்தினுடைய சேர்மன் திரு ரவி சார் அவருடைய தலைமையில் ஒரு டீம் வந்து கடலூர் வந்திருக்காங்க. எனக்கு தெரியாது. பிரேம் சார் ஃபோன் பண்ணாங்க, ஜிகே எங்கே இருக்கீங்க அப்படின்னாங்க. இல்லை நான் ஊரில் தான் சார் இருக்கேன் அப்படின்னா. எவ்வளோ மாநாட்டுக்கு பதிவு பண்ணியிருக்கேன்னாங்க. அப்போ வந்து நம்ம வந்து 65 பேர் நம்ம பதிவு பண்ணி பெரிய டிவி வாங்கிட்டார் தலைவர், அப்படியே ஒப்புதல் வாங்கிட்டார். 60 பேர் நாங்கள் பதிவு பண்ணிட்டோங்க, எங்கள் மண்டலத்துலேருந்து ஒரு 120 பேர் நாங்கள் பதிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம். ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொன்னார், இந்த மாதிரி வந்திருக்காங்க கான்ஃபரன்ஸ் ப்ரொமோஷன் கமிட்டி வந்து வந்திருக்காங்க கடலூரில், இங்கே இருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்னா இங்கே பதிவு ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லி நேராகவே டேரெக்டாக வந்துட்டாங்க அப்படின்னாங்க. இந்த பக்கம் வந்திருக்காங்க, நம்ம அந்த நெய்வேலி பக்கம் விருதாசலம் பக்கம் இந்த வேப்பூர் தாசன் அந்த ஏரியாவுக்கெல்லாம் போனாங்க. நம்முடைய மண்டலத்துக்கு வரவே இல்லை அவங்க. நம்மளை என்னன்னு கூட கேட்கல. காரணம் என்ன, நம்ம பதிவு வந்து அவங்க எதிர்பார்த்த விட அதிகமாக கொடுத்ததுனால இல்லை உங்க மண்டலத்துக்கு நாங்கள் வரல, நாங்கள் முடிச்சுட்டு போய் பாண்டிச்சேரி போகிறோம் அப்படின்னாங்க. பாண்டிச்சேரியில் ரொம்ப பாண்டிச்சேரியில் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க பதிவு. அதுக்கான முயற்சி நிறைய எடுத்தாங்க. எதிர்பார்த்த அளவு ஒரு 300-200ங்கிறது வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். நம்ம மண்டலத்துக்கு அந்த கான்ஃபரன்ஸ் ப்ரொமோஷன் கமிட்டி வராதது நமக்கு சிறப்பு. எல்லாம் நம்ம மண்டலத்துக்கு வரலையேன்னு வருத்தப்படுவாங்க. வராதது நமக்கு சிறப்பு என்ன அப்படின்னா, அவங்க எதிர்பார்த்த விட அதிக மெம்பர் நம்ம கொடுத்துட்டோம். நமக்கு டார்கெட் கொடுத்தது 120 தான் அவங்க கொடுத்தாங்க. 120 பேர் நீங்கள் கொடுத்தா போதும் அப்படின்னாங்க. நம்ம 144 பேர் கொடுத்துட்டோம். அதனால வந்து அதற்கு சிறப்பாக பணியாற்றிய உதவியாளர்கள், அனைத்து சங்கங்களுடைய தலைவர்கள், செயலாளர்களுக்கும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக மகிழ்ச்சி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து வேன் ஏற்பாடு. இப்போ நம்ம வந்து சென்னைனா நம்ம வந்து யாரும் செய்ய போகிறது கிடையாது. சென்னைனா அவங்க வந்து காரில் புறப்பட்டு வந்துருவாங்க, பஸ் அப்படியே மகாபலிபுரம் வந்து இறங்கிடுவாங்க. அதனால் டிரான்ஸ்போர்ட்டை வந்து நம்ம யாருமே எப்பொழுதுமே மென்ஷன் பண்ணுறது கிடையாது. நான் தலைவராக இருக்கும்போது என்னுடைய மாநாடு வந்து மதுரையில் நடந்தது, வேலம்மாள் நடந்தது. அப்போ வந்து என்ன பண்ணோம்னா வேனை எடுத்துகிட்டு போனோம். ஏன்னா தூரம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எல்லாரும் காரில் வர முடியாது அப்படிங்கிறதுக்காக ஒரு வேன் ஏற்பாடு பண்ணோம். அப்போ அந்த மாதிரி இருந்ததுனால இப்போ இந்த தடவை என்னென்னா, கோயம்புத்தூருங்கிறது வந்து எல்லாராலையும் காரில் வர முடியாது, எல்லாருக்கும் அந்த வசதி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால எங்கேயுமே நீங்கள் தனியாக பஸ்ஸில் போயிட்டு வந்து இறங்கி வர்றதுங்கிறதும் கஷ்டம் நமக்கு. அதனால எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அருமையாக ஒரு 2 வேன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது கூட வேனில் எப்படி போகிறது எப்படி என்னன்னு பேசிட்டு இருக்கும்போது குடும்பத்தோடு வர்றவங்க நம்முடைய பெண்களெல்லாம் ஒரு வேன்லையும் ஆண்கள்லாம் ஒரு வேன்லையும் அனுப்பலாம் அப்படின்னாங்க. இல்லை எல்லாரும் ஒன்றா கலந்து போகலாம் அப்படிங்கும்போது பெரும்பாலான குடிமக்கள் வந்து ஒத்துக்கலை. நமக்கு குடிமக்கள் நம்ம மெம்பர்ஸ் வேணாம், அது சரி வராது, அவங்கள தனியாக அனுப்பிடும், நம்ம தனியாக போவோம், அதுதான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க அவங்களே. அதனால 2 வேன் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த கட்டணமும் பார்த்தீங்கன்னா மிக குறைவு தான். ஒரு 1500 ரூபாய் கொடுத்தோம்னா நம்ம கோயம்புத்தூர் போயிட்டு திரும்பி வந்துடுறோம். அது யார் யார் நம்ம வேனில் வரமோ முன்னாடியே அவங்களுடைய பேரை பதிவு பண்ணி அதுக்கான கட்டணத்தை நம்ம கொடுத்துட்டோம்னா வாட்ஸ்அப்பில் போடுவாங்க. கொடுத்துட்டு முன்னாடியே நம்ம ரிசர்வ் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் ஏற்பாடு பண்ணுறவங்களுக்கு. அவங்க யாரையுமே எதிர்பார்க்காமையே 2 வேனுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்து அவங்க கை காசு போட்டு அட்வான்ஸ் கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம வந்து அவங்களுக்கான ஒத்துழைப்பு நம்ம கொடுக்கணும். நம்ம யார் யார் போகிறோமோ அப்படிங்கிறத வந்து முன்னாடியே சொல்லிட்டு அதுக்குள்ள தொகையை நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு இன்னும் ஏற்பாடு செய்கிறவங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். அதே போல் இந்த கிட்டெல்லாம் சொன்னாங்க, அண்ணா தலைவராக இருக்கும்போது ஆரம்பிச்சு வச்சாங்க. அது வந்து இன்னைய வரைக்கும் கிட்டு. இப்போ நம்ம போகிறப்ப எல்லாரும் என்னென்னா வெளியில் போனோம்னா சோப்பு சீப்பு கண்ணாடியெல்லாம் எடுத்து வைப்போம். அது தேவையே இல்லைங்கிற மாதிரி ஒவ்வொரு வருஷமும் அந்த கிட்டை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க சிறப்பாக. அது நிறைய ஸ்பான்சர் கொடுத்துருக்கு, அத்தனை பேருக்கும் நன்றி. அடுத்து பார்த்தீங்கன்னா கான்ஃபரன்ஸ் வந்து ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த தடவை மகளிருக்கு தனியாக, நமக்கு எப்படி வந்து ஃபெலோஷிப் தனியாக ஒன்று பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி வந்து மகளிருக்கு தனியாக ஒரு பெரிய ஹால், ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபெலோஷிப் வந்து இருக்கு.
இருக்கா?
அவங்கள்ட்ட ஃபெலோஷிப்னா ஆல்கஹால் இல்லாத ஃபெலோஷிப், நான் ஆல்கஹாலிக் ஃபெலோஷிப், எல்லாம் ஜூஸ்.
இல்லை, யாராவது வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்கன்னா எடுத்துட்டு வந்தா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
இல்லை, அதில் வர்றவங்க வேணும்னு கேட்டாக்கா என்ன செய்வீங்க?
வேணும்னு அவங்களே கொண்டு வந்துடுறாங்க, நம்ம ஒன்றும் அதை தடுக்க முடியாது.
ஓ, அது
வேணும்னு கேட்டாலும் ஒன்றும் தடுக்க முடியாது. நீங்கள் பாண்டிச்சேரியில வரவங்களாம் இருக்காங்க, ஏஜிஸே கூட எடுத்துட்டு வரலாம், நம்ம என்ன பண்ண முடியும்?
இப்போ அதெல்லாம் சகஜமாகி போச்சு.
எடுத்து போய் அவங்க மட்டும் என்ஜாய் பண்ணட்டுமே, ஒரு நாளைக்கு அவங்க வந்து கலந்துக்கிட்டுமே. அதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஸ்க்கு அலோடு கிடையாது. ஒன்லி டிஜி மட்டும்தான் உள்ள போகலாம். அந்த மாநாட்டுடைய சேர்மன் கூட உள்ள போக முடியாது அந்த ஹாலில். அது தேவைப்பட்டால் நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆளுநர் மட்டும் உள்ள போகிறதுக்கு அனுமதி, மற்றபடி நீங்கள் யாரும் போக முடியாது. ஏஜ் வந்து கோய் ஏஜ் வந்து உள்ள இருக்காங்க பார்த்துட்டு வரேன்னா அவர் உள்ள போக முடியாது, அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆனா இவரை கண்டிச்சு வை. என்ன
இப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா 25ஆம் தேதியோட வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 3200 போதும் ரிஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்முடைய நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, அப்பெல்லாம் கூப்பிட்டு நான் வர்றேங்க வர்றேங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நேற்று ஃபோன் பண்ணி அந்த உதவியாளர்கிட்ட ஃபோன் பண்ணி நானும் வரேன் மாநாட்டுக்கு அப்படின்னாரு. ஏங்க இவ்வளோ நாள் வாங்க வாங்கன்னு கூட்டம் வர மாட்டேங்க, இன்னைக்கு வந்து கூப்பிடுறீங்க. 6000 ரூபாய் கேட்டாங்க டிக்கெட்டை. டிக்கெட் இப்போ 6000 ரூபாண்ணா, 5500.
யார் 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 6000 ரூபாய்?
ஓய்வு பெற்ற ஒரு மோகன்ராஜ் தலைமை ஆசிரியர், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் 3 மீட் நடத்தினாங்க.
ஓ.
எல்லாம் ஓய்வு கூட எல்லாரும் வந்தாங்க. இப்போ என்னன்னா அவங்க தனியாக ஒரு குரூப் வச்சிருக்காங்க. இந்த ஏஜிஎஸ் ஒய்ஃப் மட்டும் தனியாக ஒரு குரூப், அவங்க மட்டும் தனியாக பேசிக்கிறாங்க, அவங்க மட்டும் அந்த மாதிரி ஒரு யூனிட்டியா இருக்காங்க. நிறைய பழக்க வழக்கம் நிறைய கிடைக்கும். அது மாதிரி வர்றவங்க கூப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த வேன்ல வரும்போது ஒரு அதிகபட்ச நபர்கிட்ட தொடர்பு இருக்கிறதுக்கு கூட வசதியாக இருக்கும். யாராவது இன்னும் வரணும்னு சொன்னா கூட பரவாயில்ல, நம்ம அதுக்கு பேசி கூட நம்ம பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்ணவங்க துணைவியாரை கூப்பிட்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூப்பிட்டு வாங்க. அப்புறம் வேற என்ன?